வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்காலம் அமலில் உள்ளது. இதையொட்டி காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட படகுகள் துறைமுக பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. படகு பழுது பார்க்கும் பணி மற்றும் வர்ணம் தீட்டுதல் பணி நடக்கிறது. காரைக்கால் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் நர்மதா என்பவருக்கு சொந்தமான படகு தீப்பிடித்து எரிய துவங்கியது. ஸ்பாட்டிற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் 12 வாகனங்களில் வந்து பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்தில் 40 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள படகின் என்ஜின் மற்றும் மீன்பிடி வலைகள் எரிந்து சேதமாயின. நிரவி போலீசார் விசாரிக்கின்றனர். இன்று ஏப்ரல் 19ஆம் தேதி உலக கல்லீரல் தினம். இதையொட்டி அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் சார்பில் விழிப்புணர்வு சைக்கிள் ஓட்டம் திருச்சியில் நடைபெற்றது. தில்லை நகர் 10வது குறுக்கு தெரு டு அண்ணாதுரை விளையாட்டு மைதானம் வரை நடந்த சைக்கிள் ஓட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
வேர்ல்டு லிவர் டே, அதாவது உலக கல்லீரல் தினம். இந்த தினம் எதை நோக்கி அனுசரிக்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்லீரல் நோய் பற்றி விழிப்புணர்வும் கல்லீரல் நோய் பற்றிய விழிப்புணர்வுக்கான அவசியம் வந்து மக்களிடையே போய் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த வேர்ல்டு லிவர் டே அனுசரிக்கப்படுது. வேர்ல்டு லிவர் டேயோட தீமே வந்து ஃபுட் is medicine, அதாவது உணவே மருந்து. அப்போ வந்து முறையான உணவு, டிசிப்ளினான லைஃப் ஸ்டைல், இதெல்லாம் தான் வந்து அடிப்படை விஷயம். இது கல்லீரலுக்கு மட்டும் இல்லை, இந்த உடலை பாதுகாத்துக்கவே முறையான உணவு பழக்கம், சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். மது அருந்துதல், புகைப்பிடித்தல் மற்றும் நிறைய கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, ஜங்க் ஃபுட்ஸுன்னு சொல்லுவோம், ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, இதெல்லாம் வந்து கல்லீரலை பாதிக்கக்கூடிய தன்மை உடைய ஒரு விஷயமா இருக்குது. ஃபேட்டி லிவர் தான் வந்து இப்போ ஒரு எமர்ஜிங் டிசீஸாக இருக்குது. ஃபேட்டி லிவர்னால் வேறு ஒன்றும் இல்லை, அதாவது கல்லீரலில் கொழுப்பு படிதலை தான் வந்து ஃபேட்டி லிவர்னு சொல்கிறாங்க. இதற்கு வந்து மெயின் ட்ரீட்மெண்ட், அதாவது முக்கியமான வைத்திய முறையே பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனும் வெயிட் ரிடக்ஷனும் தான். அதாவது உடல் பருமன் குறைக்கிறதும் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான் வந்து ப்ரூவன் ட்ரீட்மெண்ட்டு. இந்த ஆன்லைனில் விற்கிற டேப்லெட்ஸு இது எல்லாமே வந்து முறையான ஆலோசனை இல்லாமல் எடுத்துக்கிறது வந்து பிற உறுப்புகளுக்கான பாதிப்பை விளைவிக்கும்.
தஞ்சாவூர் பள்ளி அக்ரஹாரம் தெருவை சேர்ந்தவர் வளர்மதி. அரசு பள்ளி தலைமை ஆசிரியை. கணவர் பெங்களூரில் வேலை பார்க்கிறார். இவர்களது மகன்கள் இருவர் வெளியூரில் வேலை பார்க்கின்றனர். வளர்மதி மட்டும் தனியாக வசிக்கிறார். நில பத்திரப்பதிவிற்காக 58 பவுன் நகைகளை அடகு வைப்பதற்காக பீரோவில் வைத்திருந்தார். நேற்று காலை நகைகளை அடகு வைப்பதற்காக பீரோவை திறந்தார். அதில் நகைகள் இல்லை.
அதிர்ச்சியடைந்த வளர்மதி போலீசில் புகார் கூறினார். வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை நடத்தினர். நகைகளை ஆட்டையை போட்டது வளர்மதியின் உறவினர் தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை பகுதியை சேர்ந்த சுதாகர் என தெரியவந்தது. விசாரணையில் வளர்மதி அலமாரி சாவி வைக்கும் இடத்தை நோட்டமிட்டு அவர் பள்ளிக்கு சென்ற பின் நகைகளை கொள்ளையடித்தது தெரிந்தது. போலீசார் சுதாகரை கைது செய்தனர். அவர் வீட்டில் மறைத்து வைத்திருந்த 58 பவுன் நகைகளை பறிமுதல் செய்தனர். தமிழ் புத்தாண்டு விழா திருநள்ளாறு கோவிலில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சனிப்பெயர்ச்சி நடக்கும் தேதி அறிவிக்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி திருநள்ளாறு கோவிலில் வெகு சிறப்பாக நடக்க உள்ளது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசிக்க உள்ளார். இதையொட்டி பல லட்சம் பக்தர்கள் திருநள்ளாறு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நிகழும் சுபமங்கள விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 22ஆம் தேதி 6/3/2026 புதன்கிழமை காலை 8:24 நிமிடத்துக்கு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். சுபம் சுபம் சுபம்.